Hello friends, welcome back to sanas fashion. So இன்றைக்கி வந்து இந்த இன்ட்ரோ போனஸ் பற்றின முக்கியமான ஒரு அப்டேட் வந்து எஸ்பிஓவில் வந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் S B O ten percent intro bonus எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ டேரெக்டாகவே வந்து ஒவ்வொரு மெம்பரும் வந்து டெய்லி பார்க்குற வீடியோ, இப்போ டெய்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அவருக்கு இன்கமாக கிடைக்கும்னு ஆட்ஸ் ஜாப் சொல்கிறேன் நான் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு. ஸோ அவர் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அந்த வீடியோ பார்த்தாருன்னா அதுலேருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி ருபீஸ் உங்களோட இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வாலெட்டில் ஆட் ஆயிரும், அப்படி இருந்துச்சு. ஸோ இந்த பிரேக்குக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ லெவல் இன்கமாக மாற்றினாங்க. ஸோ அதாவது டென் பர்சன்டேஜ் வந்து ஃபஸ்ட் லெவலில் டூ பர்சன்டேஜ், செகண்ட் லெவலில் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ், தேர்ட் லெவலில் வந்து த்ரீ பர்சன்டேஜ், அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய பேர் டீம் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். செகண்ட் லெவலில் அதிகமான ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுனால நிறைய பேர் செகண்ட் லெவலில் அதிகமாக டீம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களுடைய ஒரு ஐடி போட்டுட்டு மெயின் ஜாயினிங் எல்லாம் வந்து செகண்ட் லெவலில் தான் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ எகைன் மறுபடியும் ஒரு டென் பர்சன்டேஜ் வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் கிளியராக இதில் கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் இது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் இல்லை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து புரியுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் வந்து இதில் புரிஞ்சுக்கங்க. கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். ஸோ இப்போ இந்த டென் பர்சன்டேஜ் இன்ட்ரோ போனஸை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒன்லி டேரெக்ட், சரிங்களா? ஸோ உங்கள் டீம் லெவலெல்லாம் மறந்துடுங்க, லெவல் இன்கம் எல்லாம் இனிமேல் கிடையாது. ஸோ டேரெக்ட், ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு ஐம்பது பேர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்கள்ட்டிருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். ஸோ அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து உங்களுக்கு கீழே வந்து ஒரு நபர் ஏ அப்படிங்கிற ஒருத்தர் பர்சன் இருக்கார். ஸோ அவர் வந்து டென் தௌசண்ட் வந்து வித்ட்ரா பண்ணுறாரு, சரிங்களா? நம்ம டென் தௌசண்ட் வச்சு கால்குலேட் பண்ணலாம். ஸோ அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ டென் தௌசண்ட் வந்து வித்ட்ரா பண்ணுறாரு. எப்படி வித்ட்ரா பண்ணுவார்? நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஒர்க்கிங் வேலட் ஒர்க்கிங் வேலெட்டில் ஆட் ஆகும் மணி. ஸோ அதை வந்து இந்த அஃபிலியேட் அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து நீங்கள் மேனுவலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது டென் தௌசண்ட் அப்படிங்கிறது அஃபிலியேட்டுக்கு போயிடும். ஸோ அங்கேருந்து தான் நீங்கள் வந்து பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, சரியா? ஸோ இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த ஏ அப்படிங்கிற நபர் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸை வந்து ஒர்க்கிங் நான் ஒர்க்கிங் வேலெட், சரிங்களா? ஸோ கால் கம்பைண்டாக பார்த்து டென் தௌசண்ட் ருபீஸை வந்து அஃபிலியேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவருக்கு இதுக்கு முன்னாடி அந்த டென் தௌசண்ட் அப்படியே வித்ட்ரா பண்ணி எடுத்துகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவருக்கு அந்த டென் தௌசண்ட் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அந்த இடத்துல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து sbo வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜில் டென் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அப்ளைன் இருப்பார்ல, உங்களுடைய டேரெக்டாக யார் உங்களை சேர்த்து விட்டாரோ அவருக்கு கமிஷனாக போயிடும். ஸோ அதாவது டென் தௌசண்டில் தௌசண்ட் ருபீஸ் வந்து அவருக்கு போனஸாக போயிடும். மீதி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிடிஎஸ், ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அட்மின் சார்ஜ். ஸோ இந்த மாதிரி டென் பர்சன்டேஜ் எஸ்பிஓக்கு போகும், டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்ளைனுக்கு போயிடும். இதெல்லாம் போக எயிட் தௌசண்ட் உங்கள் வாலெட்டில் வந்து பேங்க்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறுபடியும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வந்து பத்தாயிரரூவா வித்ட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடெக்ட் பண்ணுவாங்க. டென் பர்சன்டேஜ் வந்து உங்கள் அப்ளைனுக்கு போயிடும், டென் பர்சன்டேஜ் டேக்ஸாகவும் ப்ளஸ் அட்மின் சார்ஜாகவும் எஸ்பிஓக்கு போயிடும். அந்த டிடிஎஸ் அப்படிங்கிறது நம்ம கால்குலேட் பண்ணி பின்னாடி நமக்கே தான் வரப்போகுது. ஸோ ஃபைவ் பர்சன்டேஜ் அட்மின் சார்ஜுக்கு போயிடுது இல்லையா? ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஸோ அது எங்கே போகும் அப்படின்னா, ஸோ டேரெக்டாக இப்போ நீங்கள் வந்து முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த டென் பர்சன்டேஜ் போனஸ் அப்படிங்கிறது அவங்க வாலெட்டில் போகும், அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி வரும். இப்போ அப்படி கிடையாது. ஸோ அந்த டென் பர்சன்டேஜ் போனஸ் அப்படிங்கிறது டேரெக்டாக அஃபிலியேட் வாலெட்டில் போய் உட்காந்துரும். சரியா? நீங்கள் மேனுவலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஸோ டேரெக்டாக அஃப் அஃபிலியேட் வாலெட்டில் அந்த காலமில் போய் உங்களுக்கு வந்து ட தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து அதை வித்ட்ரா பண்ணி டேரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ இது என்னுடைய டவுன்லைன், டைரக்ட் டவுன்லைன் ஏ அப்படிங்கிற பர்சன்கிட்டருந்து எனக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து எனக்கு கமிஷனாக வந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு கீழே வந்து ஒரு முப்பது பேர் இருக்காங்க. அந்த முப்பது பேரும் பத்தாயிரரூபா வந்து அஃபிலியேட் வாலெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ முப்பது பேர்த்துட்டுருந்தும் ஆயிரம் ஆயிரமாக எனக்கு முப்பதாயிரரூபா எனக்கு அஃபிலியேட் வாலெட்டில் டைரெக்டாக போய் சேர்ந்துடும். இப்போ நான் அந்த டைரெக்டாக இருக்கக்கூடிய அந்த கமிஷன் கிடைச்சது பார்த்தீங்களா, அதை மட்டும் தேர்ட்டி தௌசண்டை நான் வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ வித்ட்ரா கொடுத்தா அந்த அதுலேருந்து டென் பர்சன்டேஜ் வந்து எனக்கு மேலே உள்ளவருக்கு போகுமா அப்படின்னா போகாது. ஏன் அப்படின்னா ஸோ நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை அஃபிலியேட் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது மட்டும்தான் அந்த அமௌண்ட்லேருந்து டென் பர்சன்டேஜ் கமிஷன் வந்து மேலே உள்ளவங்களுக்கு போகும் இல்லையா? ஸோ நமக்கு வந்து அந்த போனஸ் எப்படி வருது அப்படின்னா டேரெக்டாகவே அஃபிலியேட் வாலெட்டுக்கு வந்துடுது. ஸோ அதனால் அந்த அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம், இந்த டேக்ஸ் போக வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ எனக்கு வந்து இந்த கமிஷன் வந்து முப்பதாயிரம் வந்திருக்கு. ஸோ அந்த முப்பதாயிரத்தை வந்து நான் வித்ட்ரா பண்ணி எடுத்துட்றேன். ஸோ எனக்குள்ள மேலே உள்ளவருக்கு அந்த கமிஷன் வந்து போகாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் டாஸ்க் வாலெட் இருக்குது பார்த்தீங்களா, டாஸ்க் வாலெட் அதாவது இன்கம் டாஸ்க் பண்ண வாலெட்டு, நான் ஒர்க்கிங் வாலெட்டு, இதை வந்து நான் அஃபிலியேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஸோ அதுலேருந்து டென் பர்சன்டேஜ் தான் என்னுடைய அப்ளைனுக்கு போகும். சரியா? ஸோ எனக்கு டேரெக்டாக ஆனால் இந்த இந்த டென் பர்சன்டேஜ் போனஸ் எல்லாமே வந்து டேரெக்டாக அஃபிலியேட்டுக்கு வர்றதுனால ஸோ அது வந்து உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், உங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கிடைக்காது. கமிஷன் வந்து ஒன்லி டேரெக்ட். சரிங்களா? டேரெக்ட் இருந்து உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ எப்பப்பெல்லாம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கு போகும். ஓகே, ஸோ இந்த நீங்கள் வாங்கக்கூடிய இந்த டென் பர்சன்டேஜ் கமிஷன் அப்படிங்கிறது யாருக்கும் ஸ்ப்ளிட் ஆகாது, உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஸோ மறுபடியும் ஒரு தடவை தெளிவாக சொல்லிடுறேன். இப்போது நான் வந்து ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க, எனக்கு கீழே பின்னு ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு. அந்த பி டென் தௌசண்ட் வித்ட்ரா பண்ணுறாரு. அந்த பி கிட்டேருந்து எனக்கு டேரெக்டாக தௌசண்ட் ருபீஸ் வந்து அஃபிலியேட் வாலெட்டில் டேரெக்டாக ஆட் ஆயிரும். சரியா? ஸோ நான் அந்த தௌசண்டை டேரெக்டாக வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தௌசண்ட் அஃபிலியேட் வாலெட்டில் இந்த கமிஷனாக வந்த தௌசண்டை நான் வித்ட்ரா பண்ணி எடுக்கும்போது எனக்கு மேலே உள்ள அப்ளைனுக்கு அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூட போகாது. சரிங்களா? நான் வந்து இந்த டாஸ்க் வாலெட்டை நான் மேனுவலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது மட்டும்தான் அதிலிருந்து அவருக்கு கமிஷனாக போகும். ஸோ இதுதான் கான்செப்ட். சரிங்களா? இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிளாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், எப்பெல்லாம் நீங்கள் வந்து அஃபிலியேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் டென் பர்சன்டேஜ் வந்து